குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. ஏகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமஹே தன்னோ தந்தி பிரஜோதயாத். வான்முகில் வழாது பெய்க மடிபடும் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறவிடாது உயிர்கள் வாழ்க நான்மறை அறங்கள் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். ஹரஹர நம பார்வதீபதே. அன்பார்ந்த Sri Tamil Bakthi சேனல் வாசகர் அன்பர்களுக்கு என்னுடைய உங்கள் ஜோதிட ரத்னா வாக்கு சித்தர் சிலட்டூர் சிதம்பர குருக்களுடைய பணிவான வணக்கங்களும் ஆசீர்வாதத்தையும் தெரிவித்துக் கொண்டு, சாமி எனக்கு எப்போ கோடீஸ்வர யோகம் வரும்னு கேட்குறாங்க. மனுஷன் இன்றைக்கி பணம் இல்லாமல் வாழ முடியாது, அந்த மாதிரி உலகமாகிவிட்டது. அப்போ எல்லாரும் ஜோசியன்ட்டு அடுத்து எதிர்பார்க்கறது என்ன? சாமி என் பையன் நல்லா இருப்பானா கல்யாணம்னா, இவனுக்கு எப்போ கோடீஸ்வர யோகம் வரும் அப்படின்னு கேட்குறாங்க. நான் சிரிச்சுக்கிட்டு வேடிக்கையாக சொல்லுவேன், எந்த ராசியும் விதிவிலக்கல்ல. ஆனால் மகரம், மேஷம், விருச்சிகம் இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக கோடீஸ்வர யோகம் பெறும் ராசிகள். கோடீஸ்வர யோகம் எதை வச்சு சொல்லுகிறோம்? சனி பகவானையும் குருவையும் புதனையும் வைத்து சொல்லுகிறோம். பொதுவாகவே ஒவ்வொரு ராசிக்கும் தசாபுத்தி நடக்கின்ற பொழுது சனி திசை யாருக்கு நடக்கிறதோ அந்த சனி திசையில் யாருக்கு செவ்வாய் புத்தி எப்போ வருகிறதோ அப்பொழுது அவன் கோடீஸ்வர யோகம் பெறுகிறான். எல்லா ராசிக்காரர்களுக்குமே. அடுத்தாற் போல செவ்வாய் திசை நடக்கின்ற பொழுது செவ்வாய் புத்தி யாருக்கு வருகிறதோ அவர் கோடீஸ்வர யோகம் பெறுகிறார். யோகம் 27 வகை யோகங்கள் இருக்குது. இப்போ சனி வக்கரமாகி வர்றதுனால இவனுக்கு பாருங்கள், கடகராசிக்காரனுக்கு சனி வக்கரம் பின்னோக்கி வரான், முன்னாடி அவனுக்கு கொடுக்கல. அஷ்டம சனியாக இருந்தால் போல குரு பார்க்குறான். அப்போ அந்த குருமங்கள யோகத்தை கொடுக்குறார். இப்போ கோடீஸ்வர யோகம் யார் யாருக்கு எப்போ கிடைக்கும்னு சொல்லிட்டேன். உங்கள் ஜாதகத்திலே எந்த விதமான தோஷங்கள் இருப்பினும் கண்டிப்பாக அதுக்கு பரிகாரம் உண்டு. ஏன்னா ஒரு பிரச்சனை என்று சொன்னால் அந்த பிரச்சனைக்கு தீர்வு.
தீர்வு இல்லாத பிரச்சனைகளே கிடையாது. ஆகையினாலே தோஷம் உள்ளவர்கள் நம்ம ஜாதகத்தில் தோஷம் இருக்கிறது என்று பயப்பட வேண்டாம். நல்ல ஜோதிடரை அணுகிய பரிகாரம் செய்து கொள்ளுங்கள். முக்கியமான பரிகாரம் இந்த செவ்வாய் தோஷம், கடத்தல் தோஷம், பித்திரு தோஷ பரிகாரம்தான். அதை நான் சொல்லியிருக்கிறேன். அதன்படி செய்து கொண்டு உங்கள் வாழ்வில் எல்லா வளமும் பெற்று நீழ்வழி வாழ வேண்டும் என ஸ்ரீ தமிழ் ஆன்மீக சேனல் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு இதில் ஏதேனும் சந்தேகம் இருக்குமானால் என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொண்டு உங்கள் ஜாதகத்தை அனுப்பலாம். நான் அதற்கு வாட்ஸ்அப்பிலே பதில் சொல்லுவேன், ஜாதகம் அனுப்புவேன். நான் இருப்பிடம் பெங்களூரில் இருக்கிறேன். மாதம் 3 நாள் சென்னை வருகிறேன். அப்பொழுது என்னை தொடர்பு கொண்டீர்களானால் உங்களுடைய எல்லா சந்தேகங்களுக்கும் கண்டிப்பாக விளக்கம் தருவேன். இதுவரை எனக்கு வாய்ப்பளித்த ஸ்ரீ தமிழ் ஆன்மீக சேனலுக்கு எனது மனமார்ந்த நன்றியும் ஆசீர்வாதத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் கோடான கோடி ரசிகர்களுக்கும் எனது வாழ்த்துக்களையும் ஆசீர்வாதத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.